லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். கிழமைகளும் அதற்குரிய தெய்வங்களையும் வழிபடுவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் கண்ணுக்கு தெரிந்த கடவுளான சூரிய பகவானை வணங்குவது சிறந்ததாகும். ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் சொல்லி வணங்குவது இன்னும் சிறப்பானது. இதனால் நம்மை அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் ஒழியும். அடுத்ததாக திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்று சந்திர பகவானை வழிபட உகந்த நாளாகும். சந்திர பகவானோடு சேர்த்து சிவாலய தரிசனமும் மிகுந்த நன்மை தரும். தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி பாடல்களை கொண்டு அம்பிகையையும் சிவபெருமானையும் வழிபடுவது நல்லது. இதனால் நம்முடைய வாழ்வில் வறுமை ஒழியும், நன்மை பெருகும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் பகவானையும் சுப்பிரமணிய சுவாமியையும் வழிபடுவது சிறப்பாகும். முருகர் ஆலயத்திற்கு சென்று ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். எதிரிகள் காணாமல் போவார்கள். கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் அன்று நன்மையை தரும். அடுத்ததாக புதன்கிழமை. புதன்கிழமை அன்று புதன் பகவானையும் விஷ்ணு பகவானையும் வணங்குவது நல்லது. இந்நாளில் துளசி மாடத்திற்கு பூஜை செய்ய உகந்த நாளாகும். விஷ்ணு சகஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடல்களை படிப்பதும் நன்மை தரும். மேலும் இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். வியாழக்கிழமை அன்று நாம் குரு பகவானையும் நாம் குருவாக எண்ணும் மகான்களையும் போற்றுவதற்கு உகந்த நாளாகும். சாய்பாபா, ராகவேந்திரா, ராமானுஜர், காஞ்சி பரமாச்சாரியார் போன்ற மகான்களை போற்றுவதற்கு உகந்த நாள். அன்று பகவத்கீதையை படிப்பதால் கல்வியில் மேன்மை பெருகும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானையும் மகாலட்சுமியை மற்றும் மூன்று தேவிகளையும் வழிபாடு செய்வது மிகுந்த பலன்களை தரும். அன்று கோ பூஜை செய்வதும் பஞ்சமுக குத்து விளக்கினை ஏற்றி வைத்து பூஜிப்பதும் மிகவும் விசேஷம். அம்பிகையின் ஆலயங்களை தரிசிப்பதால் நன்மை தரும். மேலும் மகாலட்சுமி சோஸ்திரம், மகிஷாசுர மர்த்தினி சோஸ்திரம், அன்னபூர்ணா அஷ்டகம் ஆகியவற்றை படிப்பதால் வெகு சுலபத்தில் நாம் எடுக்கும் வேலையில் வெற்றி கிட்டும். அடுத்ததாக சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்று பெருமாள், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், நந்திகேஸ்வரர் இவர்களை வழிபட வெற்றி உண்டாகும். மேலும் அன்று நாயன்மார்கள், ஆழ்வார்கள் என இறைவனுக்கு தொண்டு செய்து இறைநிலை அடைந்த அடியார்களை வணங்குவதற்கும் உகந்த நாளாகும். அன்று ராமாயணம், மகாபாரதம், சுந்தரகாண்டம், பெரிய புராணம் போன்ற நூல்களை படிப்பதால் உடலில் உள்ள நோய்கள் தீரும். விநாயக பெருமானை எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் வணங்கலாம். நினைத்தவுடன் நம் மனக்கண் முன்பு தோன்றுபவர் விநாயகர். கிரகதோஷம் நீங்க சூரிய சந்திரனை வழிபட்டு பெற்றோரை கடைசி காலம் வரை நன்கு பணிவிடை செய்து பார்த்து கொண்டாலே கிரகதோஷம் நீங்கும். நன்று.